வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். வவுனியா ஓமந்தை விளாத்திக்குளத்தில் ஒரு ஏக்கர் காணி விற்பனைக்கு வந்துள்ளது. அது தொடர்பான முழுமையான விவரம் தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். இந்த காணி வந்து ஏனையின் வீதியிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் வந்து அமைஞ்சிருக்குது. மூன்று அறை விராந்த கிச்சின் என்ற அமைப்போட ஒரு வீடும் இருக்குது. இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது லட்சம் ரூபா ஓனர் சொல்லியிருக்கிறார். மேற்கொண்டு கதைச்சு பேசி எடுக்கலாம். என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். இந்த காணிக்குள்ள வந்து இருக்கிற பயன் தரும் மரங்கள் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு தென்னை காய்க்கிற தென்னை நிற்கிது, ஒரு கமுகு ஒரு ஆறு நிற்கிது, தேசிய ஒரு மூன்று நிற்கிது. மேற்கொண்டு நீங்கள் இந்த காணிக்குள்ளே தென்னை முழுமையாக வைத்து பயனெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காணி. பக்கத்தில் வந்து நீங்கள் பார்க்க தெரியும், அங்கால காடு மாதிரி இருக்குது. ஆனாலும் அது கடந்து வயல் தான் இருக்குது. அப்போ பயப்பட வேண்டிய தேவையில்லை. இதற்கு எதிர்பக்கமும் அங்கால சைட் பக்கமும் நான் இந்த ஸ்டார்ட்டில் காட்டியிருப்பேன். நீங்கள் பார்த்துருந்தா தெரியும், குடிமனைகள் இருக்குது. இல்லை இங்கே பார்க்க உங்களுக்கு தெரியும், அங்கால குடிமனைகள் இருக்குது. அப்போ மற்ற மூன்று திசைகளும் குடிமனையை கொண்ட ஒரு காணி தான். ஒரு பக்கம்தான் இது காடு ம காடு பிளானில் பத்தையாக இருக்குது. ஆனால் அதை கடந்து வயல் இருக்குது.
இந்த வீடு வந்து இந்த கதவு ஜன்னல் எல்லாமே முதிரை மரத்தில் தான் செய்யப்பட்டிருக்கு. நிலையும் முதிரை மரத்தில் தான் செய்து போட்டிருக்கினோம். மேல் கூரை மரங்கள் எல்லாம் பாலை மரத்தில் செய்து பலமாக செய்யப்பட்ட ஒரு வீடு. ஆனால் தற்சமயம் இந்த வீட்டுக்குள்ளே போய் வீடியோ எடுக்க முடியாமல் போயிட்டுது. ஆனால் மூன்று அறை வராந்த கிச்சன் என்ற அமைப்போடு தான் இருக்குது. இதில் நீங்கள் பார்த்தா தெரியும், இதெல்லாம் முதிரை மரம் போட்டு அரைக்கையாகத்தான் இந்த வீடு வந்து கட்டப்பட்டிருக்குது. நன்றி உறவுகளே, என்னுடைய இந்த காணொலியை முழுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது நன்றிகள். அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். இதே போன்று உங்களுடைய காணி, வீடு, தோட்டம், துறவு எதுவாக இருந்தாலும் விற்க வேண்டுமா இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி விற்று தர நான் தயாராக உள்ளேன். நன்றி உறவுகளே.